Hi friends, இன்றைக்கி நம்ம பீஃப் போன்ஸை வச்சு ஒரு அழகான ஒரு பாயா ஒன்று செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ அதில் இந்த எலும்புகளை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பிரியாணி இலையை எப்படி வெட்டி உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். 3 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 8 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 8 விசில் வந்துட்டு எலும்பு நல்லா வெந்துட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சோம்பு தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், 2 ஸ்பூன் தயிர், அதையும் இதில் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு 2 வெங்காயத்தை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த அளவுக்கு வதக்கியாச்சுன்னா இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஜாதி பத்திரி சேர்த்துப்போம். கொஞ்சம் கல்பாசி அதையும் சேர்த்துருவோம். ஒரு அன்னாச்சி பூ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவை இப்போ இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டோம். திரும்ப அவிச்சு வச்சுருக்க எலும்பு இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது ஒரு 5 நிமிஷம் இப்போ கொதிக்கிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துப்போம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருப்பேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கரைச்சி வச்சுட்டா இது இப்படி இருக்கட்டு. நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த கார்ன்ஃப்ளவரை ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ பார்த்து ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக தேவைக்கு. இதையும் ஊற்றிட்டேன். கூடவே ஒரு மேகி மசாலா பாக்கெட்டை உள்ளே உடச்சி தட்டிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படி இருக்கட்டு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருவோம். நம்மளுடைய பாயா ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். இந்த பாயா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, புரோட்டா இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.